ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுரு ராஜி பேசுகிறேன். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். அர்ஜுனனின் தீர்ப்பு என்ற நாவலிருந்து 53 பாகம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கு 54ஆம் பாகம். அர்ஜுனனை எதிர்பார்க்காத நேரத்தில் அவந்திகா அவன் கழுத்தை பிடித்து நெருக்க ஆரம்பித்தாள். சில வினாடிகளில் அர்ஜுனால் மூச்சு கூட விட முடியல. அவளோட கைகளை விலக்க பார்த்தும் அவனால் முடியல. அவந்திகா விடு என்ன என்று சொன்னான். ஆனால் அவந்திகாவின் பிடியோ இன்னும் ரொம்ப அதிகமாக இருந்தது. அவந்திகா என்னை விட்டுடு என்று தன் போலீஸ் பலம் முழுவதும் காட்டியும் அவளை விலக்க கூட முடியவில்லை அர்ஜுனனால். அவள் கைகளை பிடித்து விலக்கிவிட எவ்வளோ முயற்சி செய்தாலும் அர்ஜுனனுக்கு மூச்சே நின்றுவிடும் போலுந்தான் இருந்தது. அவந்திகா என்னை விட்டுவிடு, உன்னோட அப்பாவையும் அம்மாவையும் நான் மறுபடியும் உங்கிட்டே அழைச்சிக்கிட்டு வரேன் என்று தட்டு தடுமாறி சொன்ன பிறகுதான் அவந்திகாவின் கைகள் மெதுவாக அவன் கழுத்து பிடியிலிருந்து விலக ஆரம்பித்தது. உடனே அர்ஜுன் சட்டென்று அவளை விட்டு விலகி எழுந்து உட்கார்ந்து கொண்டான். தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டான். பிறகு தண்ணீர் குடித்து சீரான முறையில் மூச்சு விட ஆரம்பித்தான். அவளை பயத்துடன் நிமிர்ந்து பார்த்தபோது அவந்திகா கோபத்தின் உச்சியில் இருந்தாள். இன்னொரு தடவை ஏன் அனுமதி இல்லாமல் நீ என்னை தொட நினச்ச, உன்னையும் அடிச்சே கொன்னுடுவேன். ஒழுங்கு மரியாதையாக என் அப்பா அம்மாவை வெளியே அழைச்சிக்கிட்டு வா. உன்னோட போலீஸ் புத்தியை என்கிட்ட காட்டணும்னு நீ நினச்ச, நான் என் கொலைக்கார புத்தியை காட்ட வேண்டியிருக்கும். ஏன்னா உனக்கும் அப்பா அம்மா இருக்காங்க, அதுவும் என் கூட தான் இருக்காங்க. அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ என்று அவந்திகா சொன்னதும், என்னடி சொன்ன உன்னை என்று அர்ஜுனுக்கு வந்த கோபத்தில் அவளை பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். அந்த அதிர்ச்சியில் அவள் அப்படியே கட்டிலின் மேலே இருந்து கீழே மயங்கி வீழ போன போது அர்ஜுன் சட்டென்று அவள் தரையில் கீழே விழாமல் வேகமாக பாய்ந்து சென்று தன் கைகளில் தாங்கிக் கொண்டான். அவந்திகா அவந்திகா, ஏன் இப்படி பண்ணுற? உன்னோட அமைதியும் அன்பான குணமும் தானே எனக்கு ரொம்ப பிடிச்சி இருந்தது. என்னை பார்க்கும்போதெல்லாம் வெக்கப்பட்டு போய் என்னை விட்டு தள்ளி தள்ளி போவியே, அந்த அவந்திகா தான் எனக்கு இப்போ வேணும். நீ எனக்கு வேணும் அவந்திகா என்று அவளை கட்டி அணைத்து கொண்டு அழ ஆரம்பித்தான் அர்ஜுன். பிறகு அவளை கட்டில் மேல் படுக்க வைத்துவிட்டு வெளியே சென்று தன் அம்மாவின் அறைக்கதவை தட்டினான்.
அம்மா அம்மா என்று சத்தம் போட்டான். கதவை திறந்த யசோதா, என்ன அர்ஜுன் இந்த நேரத்தில் ஊர் ரூமில் இல்லாமல் இங்கே எதுக்காக வந்த? மணி என்ன 2:15 தானே ஆகுது. என்னப்பா என்ன விஷயம், இந்த சமயத்தில் என்ன தேடி வந்திருக்கிற என்றவளை அப்படியே கட்டி அணைத்து கொண்டு அழுதான் அர்ஜுன். என்னாச்சு அர்ஜுன், ஏன் அழற? உனக்கும் அவந்திகாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா? எனக்கு ஒன்றுமே புரியலையே, சொல்லு அர்ஜுன் என்றாள் யசோதா. அம்மா அவ என்ன தொட கூட விட மாட்டேன்றான். அவள் பக்கத்தில் கூட என்னால் போகவே முடியல. உன் பையனோட சந்தோஷம்தானே உனக்கு முக்கியம், நீ வந்து அவகிட்ட பேசு என்றான் அர்ஜுன். யசோதா சிரித்து கொண்டே, டேய் என்னடா நீ, நான் என்னவோ ஏதோ நினச்சி பயந்தே போயிட்டேன். நீ இன்னும் சின்ன பையன் மாதிரியே பேசுகிறடா. ஒருவேளை அவளுக்கு இப்போ கொஞ்ச நாளாக நடக்கிற சம்பவங்களால் மனசு பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதுக்கு போய் ஏன்டா நீ அழுதுட்ருக்க? நல்ல போலீஸ்காரன்டா நீ. யாராவது பார்க்க போகிறாங்க, பார்த்தா சிரிக்க போகிறாங்க, கண்ணை தொடச்சிக்கோ. இங்கே பாரு, நீ இப்போ உன்னோட ரூமில் போய் படுத்து நல்லா தூங்கு. நாளைக்கு வேணும்னா அவளை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போகலாம். கொஞ்ச நாள் கவுன்சிலிங் கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். சரியா? வீட்டில் யாருக்கிட்டையும் எதையும் சொல்ல வேண்டாம் என்று அவனை சமாதானம் செய்து அவனுடைய ரூமுக்கு அனுப்பி வைத்தாள் யசோதா. இவ்வாறாக முதலிரவில் அன்று நடந்த அனைத்து விஷயங்களையும் உதயமூர்த்தி உமாவிடம் சொன்ன அர்ஜுன் அவர்களிடம் மீண்டும், அதுக்கப்புறம் மறுநாளே நானும் என்னோட அம்மாவும் அவந்திகாவை ஒரு நல்ல மனநோய் டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என் அம்மாவுக்கு எந்த விஷயமும் அவந்திகாவை பற்றி தெரியாது. ஆனால் அவந்திகா கூட அவங்க தான் இப்போ துணையாக இருக்காங்க. டாக்டரும் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது அவந்திகாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறாங்க. 2-3 நாளாக அவந்திகாவுக்கு கவுன்சிலிங் கொடுத்துட்டு இருக்காங்க என்று அர்ஜுன் சொல்லி கூட முடிக்கவில்லை. டாக்டர் என்ன சொன்னாங்க சார் என்று ஆர்வமாக கேட்டார்கள் உதயமூர்த்தியும் உமாவும். முதல்ல அவந்திகாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள், அப்புறம் அவந்திகாவை பரிசோதனை செய்த டாக்டர் என்ன சொன்னார்னு நான் சொல்கிறேன் என்று கூறினான் அர்ஜுன். சொல்கிறேன் சார், நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் சொல்லிடுறேன். அதுதான் உங்களுக்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. இனிமேல் நான் எதையும் மறைக்க விரும்பலை, எல்லாத்தையுமே சொல்லிடுறோம் ஒன்று விடாமல். அன்னைக்கு ராத்திரி கௌசல்யா வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவந்திகா காலேஜில் லீவு கிடச்சிருச்சுன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு அவள் வந்து இருந்தாள். அவளும் எங்கள் கூட தான் அன்னைக்கு இருந்தாள். கௌசல்யா வந்து நடந்த எல்லா உண்மைகளும் சொல்ல ஆரம்பித்த பிறகு எல்லா உண்மைகளும் சொல்லிட்டு அவள் இறந்துட்டான். அவந்திகாவும் அதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாள். எங்களுக்கு வேறு வழி தெரியாமல் உடனே போலீஸுக்கு ஃபோன் செய்யலான்னு ஃபோன் செய்தோம். போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் எடுத்து நாங்கள் பேசும்போது அவந்திகா தான் என் ஃபோனை வாங்கி ஃபோனை கட் பண்ணிட்டான். ஏம்மா ஃபோனை கட் பண்ண அப்படின்னு நாங்கள் கேட்டதற்கு, அப்பா இந்த விஷயம் வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம், நாளைக்கு பேப்பர்லேயும் டிவிலையும் மாற்றி மாற்றி நம்ம குடும்பத்தை பற்றி தான் போடுவாங்க. அதுவும் அண்ணாவை இறந்த விஷயமும் அக்காவோட மானம் போய் இறந்த விஷயமும் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா இறந்த பிறகும் அவளோட ஆத்மாவுக்கு நிம்மதி இல்லாமல் எல்லாரும் கண்ணு காதுன்னு வச்சு நம்ம குடும்பத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. இறந்த பிறகும் அக்காவோட ஆத்மா இதை தாங்க முடியாது, கண்டிப்பாக அவளோட மனம் வேதனைப்படும். செத்ததுக்கு அப்புறமும் அக்காவோட இந்த வேதனையான விஷயத்தை யார்கிட்டேயும் சொல்ல வேண்டாம், அதை நமக்குள்ளே மூடி மறைச்சிக்கலாம், இதை வெளியில் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்ப்பா என்று எங்களிடம் கூறினாள். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணாவும் அக்காவும் சாகலை, அவங்க இப்போவும் உயிரோடு தான் இருக்காங்க, அதுவே எனக்கு போதும்ப்பா, ப்ளீஸ்ப்பா என்று கதறி அழ ஆரம்பித்தா அவந்திகா. அப்போது எங்களுக்கு இருந்த நிலமையில இப்போ எங்கள் கூட இருக்கிற அவந்திகாவோட மனநிலையை மனசில் வச்சுக்கிட்டு கௌசல்யாவை அங்கே இருந்த பாயடைஞ்ச கணத்தில் தூக்கி போட்டுட்டு வீட்டை விட்டே வெளியில் போயிட்டோம். சென்னையில் ஒரு வாடகை வீட்டில் தான் தங்கி இருந்தோம். அன்னைக்கு ராத்திரி நடந்த எந்த விஷயமே அவந்திகாவோட மனசில் ஞாபகம் இல்லை. மறுநாளே ஹாஸ்டலுக்கு போயிட்டான். நான் தான் அவளை அழைச்சிக்கிட்டு புது வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தேன். ஒரு ஆசிரமத்தில் வேலைக்கும் சேர்த்து விட்டேன். 2 வருஷமாக அண்ணாவும் அக்காவும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க, மகாராஷ்டிரில் இருக்காங்க, கொஞ்ச நாளில் வந்துடுவாங்க நான் சொன்ன பொய்யை நம்பி தான் அவந்திகாவும் அமைதியாக இருந்தாள். அன்றைக்கி நடந்த எந்த சம்பவத்தையுமே அவள் அதுக்கப்புறமா பேசலை. இதனால் அவந்திகாவோட மனநிலை தான் எங்களுக்கு முக்கியம்னு நாங்களே 2 வருஷமாக சாதாரணமாக ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பித்தோம். சரியாக 2 வருஷத்துக்கு அப்புறமா அவந்திகா ஒரு நாள் ராத்திரி சரியாக 1:30 மணிக்கு எழுந்து நான் அவனை கொலை பண்ண போகிறேன்னு கத்திக்கிட்டே இருந்தான். எங்களுக்கு ஒன்றுமே புரியல. யாரும்மா யாரை சொல்கிற நீ அப்படின்னு நாங்கள் பதறி போய் அவந்திகா கிட்டே கேட்டோம். இன்றைக்கி ஆசிரமத்தில் அந்த ஃபைனான்சர் சண்முக சுந்தரத்துக்கு பிறந்த நாள்னு சொல்லி அன்னதானம் வழங்கினாங்க. கௌசல்யா அக்கா சொன்ன அந்த குற்றவாளி இந்த சண்முக சுந்தரத்தோட பையன் ரவி பிரகாஷ் தானே அப்படின்னு அவ சொன்னதை கேட்டதும் எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு.
2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த 2 வருஷமாக பேசாமல் அதை பற்றிய நினைவுகளே இல்லாமல் இருந்த அவந்திகா திடீர்னு அந்த விஷயத்த சொன்னதும் நாங்கள் உண்மையிலே ரொம்ப பயந்து போயிட்டோம். அதுக்கப்புறமா நாங்கள் அவளை சமாதானப்படுத்தி தூங்க வச்சோம். மறுநாளே திரும்பவும் டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போய் அவந்திகாவை காட்டணும்னு நினச்சோம். ஆனால் மறுநாள் அவந்திகா அதை பற்றி எதுவுமே பேசலை. எங்களாலையும் அவகிட்ட எதையுமே கேட்க முடியல. அவள் எப்பவும் போல் ஆசிரமத்துக்கு வேலைக்கு போயிட்டான். நாங்களும் சரின்னு அமைதியாக இருந்துட்டோம். அப்புறம் அவளே ஒரு தவறான அட்ரஸில் ஃபோனை வாங்கி அந்த ஃபோன் மூலயமா அவனோட நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி அந்த ரவி பிரகாஷை ஒரு இடத்துக்கு வர சொல்லியிருக்கா. எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவள் எங்களுக்கு தெரியாமலே இதை செஞ்சிருக்கிறா. திடீர்னு ஒரு நாள் வீட்டை விட்டு 1:30 மணிக்கு மேலே வெளியே போனான். என்னவோ ஏதோன்னு அவள் பின்னாடியே நாங்களும் போனோம். எங்களால் அவளை தடுக்கக்கூட முடியலை. அவளை போக விடாமல் எவ்வளவோ முயற்சி பண்ணணும். ஆனால் எங்களால் அவளை அசைக்கக்கூட முடியல. அவள் நேராக அந்த பையனை வர சொன்ன இடத்துக்கு போய் அந்த பையன் வந்ததும் அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவனை திடீர்னு அடித்து காயப்படுத்த ஆரம்பித்தான். எங்களால் அவளை முடிஞ்ச அளவுக்கு தடுக்க பார்த்தோம். ஆனால் எங்களால் அவளை ஒன்றுமே பண்ண முடியல. அவள் அந்த அளவுக்கு ஒரு திடக்கத்திரமாக இருந்தாள். உடனே அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னான். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவளுக்கு நாங்கள் உதவி செய்தோம். அவளோட கைரேகை வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக நானும் என்னோடய மனைவியும் அந்த ரவி பிரகாஷின் கழுத்தில் கையை வச்சு எங்களுடைய கைரேகையை பதிவு செய்ய ஆரம்பித்தோம். இதே மாதிரி தான் அவள் எல்லா கொலைகளும் பண்ண ஆரம்பித்தான். எல்லா கொலைகளிலும் எங்கள் கைரேகையை நாங்கள் பதிவு செய்துக்கிட்டே வந்தோம். அவள் அந்த சமயத்தில் தான் அப்படி நடந்துக்கிறா. மற்றபடி அவள் சாதாரணமாக தான் இருக்கா. அதனால தான் எங்களால் அவந்திகாவை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகக்கூட முடியலை என்று உதயமூர்த்தி அர்ஜுனனிடம் சொல்லிக்கொண்டே வந்தார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் என்னுடைய 54ஆம் பாகம் முடிவடைந்தது. மீண்டும் உங்களை அடுத்த பாகத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுருராஜ். இது சுருராஜியின் கதை சொல்லும் நேரம். பாய்.